நண்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஜெர்மனியில் ஃப்ராங்க்ஃபர்ட் பக்கத்தில் இருக்க Königstein என்ற ஊரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஊர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஊர்லாம் இல்லைங்க, சின்ன டவுன் தான். ஆனாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு மலை மேலே இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த லொக்கேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சாலைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும், ஏன்னா மலை மேலே இருக்கிறதுனால. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் சீசன் வர்றதுனால ஒவ்வொரு வீட்டிலையும் அவங்களால முடிஞ்ச வரைக்கும் வசதிக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, அழகாக அலங்கரித்து அவங்க வீட்டு முன்னாடி வச்சுருப்பாங்க. நம்மளுக்கு பார்க்கறது சூப்பராக இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பொம்மை வச்சுருப்பாங்க, இல்லை கிறிஸ்மஸ் ட்ரீ. அந்த வீட்டில் பாருங்களா, அந்த டாப்பில் வந்து ஏதோ ரெண்டு கொக்கு சாப்பிட்ற மாதிரி வந்து வச்சுருக்காங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரும் தங்களோட வீட்டில் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க, டெக்கரேஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா மக்கள் குறைவாக தான் காணப்பட்டாங்க, ரொம்ப பேர் இல்லை. ஆக்சுவலாக நான் போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக வந்து மக்களை பார்க்க முடிஞ்சது. சனிக்கிழமைன்றதுனால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தெரில. ஆனால் நிறைய பேர் ஊருக்கு போயிருக்கலாம், வேறு எதனா ட்ராவல் போயிருக்கலாம், ஏன்னா லாங் லீவுன்றதுனால. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த ஊர் ரொம்ப சூப்பராக அழகாக இருந்ததுங்க. அதாவது ஜெர்மன் மொழியில் Königstein அப்படின்னா வந்து கிங் ஸ்டோன் அர்த்தம். கியோனிக்னா கிங்கு, ஸ்டைன்னா ஸ்டோன், சரிங்களா? இந்த ஊர் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஊர் பார்ட்ஸ் ஹோட்டல்லேருந்து ஏறக்குறைய ஒரு 5 கிலோமீட்டர் தான் இருக்கும். ஒரு பஸ்ஸை பிடிச்சி நம்ம போகலாம். நான் என்ன பண்ணேன், அந்த ஊருக்கு போனதுக்கப்புறம் சிட்டி ஸ்கொயர் ராத்தோஸ் சொல்லுவாங்க, முனிசிபல் ஆஃபீஸை தாண்டி போகும்போது ஒரு அழகான சர்ச் ஒன்று பார்த்தேங்க. ரொம்ப சின்ன சர்ச் தான், பெருசாக கிடையாது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக வந்து அவங்க கல்ச்சரில் இல்லை அந்த பாரம்பரியத்தை பயன்படுத்தி அவங்க கட்டிருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. உள்ளே போய் பார்க்க முடியல, ஏன்னா வந்து சர்ச் க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் மோஸ்ட்லி வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் என்னால் உள்ளே போக முடியல. அதை தாண்டி சரி நம்ம வித்தியாசமான பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் பண்ணேன். அங்கேருந்து ஒரு பெரிய ஒரு பேலஸ் வந்து இருந்தது. அந்த பேலஸ் பார்த்தீங்கன்னா பழைய காலத்து பேலஸு, ஓல்டு பேலஸு. அந்த பேலஸ் நிறைய இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒடிஞ்சு போய் சிதிலமடைஞ்சிருந்துச்சுங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த அரசாங்கம் அந்த பேலஸை ரெனோவேட் பண்ணி அவங்களால முடிஞ்ச வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணி வராங்க. ரொம்ப பெருசாலாம் வந்து காசு வாங்குறது இல்லைங்க. என்கிட்ட இருந்து 3 யூரோ வாங்கினாங்க. நம்ம ஊர் காசில் வந்து ஒரு யூரோ வந்து 9 ருபீஸ் சொன்னால் 3 யூரோ 270 ருபீஸ், பெரிய காசு கிடையாது. அதாவது அடல்ட்டுக்கு வந்து பெரியவங்களுக்கு வந்து 3 யூரோ, சின்ன குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காசு வாங்குறது இல்லைங்க. அதாவது இந்த பேலஸ் பார்த்தீங்கன்னா இந்த கோனிஸ்டைன்லேருந்து நீங்கள் கொஞ்சம் உள்ளே போகணும். உள்ளே நீங்கள் பூந்து போகும்போது ஒரு மலை மாதிரி இருக்கும். அது மேலே ஏறி போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பேலஸ் இருக்கும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பேலஸ்க்கு முன்னாடியே வந்து ஒரு சின்ன ஒரு மரத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிறையா நிறையா பொம்மை வச்சுருந்தாங்க. அதாவது நிறைய டாய்ஸ் நம்ம ஊரில் பண்ணுவோம்ல, அதாவது வேறு என்ன ஊருக்கு போனால் நீங்கள் வெளிநாடு போனால் அந்த ஊரில் வந்து அந்த லோகோ போட்ட என்ன இது இருக்கும், அந்த ஸ்டிக்கர் மாதிரி இருக்கும் வச்சுக்கோங்க, மேக்னெட். அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஒரு ட்ரீல அழகாக வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. தெரில யாரும் வந்து எந்த பசங்களும் வந்து எடுக்க மாட்டேன்றாங்க. அது சேஃபாக வந்து அவங்க வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. யாரும் வந்து எடுக்கிறதும் கிடையாதுங்க. அந்த அளவுக்கு வந்து அதை மதிக்கிறாங்க. இது பின்னாடி இருக்கிற அந்த ஆம்பியன்ஸ், அந்த வீடாக இருக்கட்டும், அது ஏதோ ரெஸ்டாரண்ட் பழகுது. அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இது மலை மேலே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வியூ வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ நீங்கள் அடுத்து பார்க்க போகிறது ராத்தோஸ். அதாவது நம்ம ஊரில் முனிசிபாலிட்டி ஆஃபீஸ்னு வச்சுக்கோங்களேன். இந்த ராத்தோஸ்க்கு முன்னாடி அழகாக நேம் போர்டெலாம் வச்சு ஒவ்வொரு ஊருக்கு எத்தனை கிலோமீட்டர் இருக்குங்கன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அதாவது நிறைய பேர் ட்ரெக்கிங் போவாங்க, நடந்து போவாங்க, சைக்கிளில் போவாங்க இல்லையா, அவங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பார்க்குறேன். நான் நிறைய ராத்தோஸ் பார்த்துருக்கேன் ஜெர்மனியில். ஆனால் இந்த மாதிரி ஒரு அழகான ராத்தோஸ் நான் பார்த்தது இல்லைங்க. ரொம்ப சிம்பிளாக அழகாக வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யார் வந்து வெளிநாட்டுக்காரங்க, ஃபாரினர் வந்து யாருங்க வந்து Germany க்கு வந்தாலும் அவங்க கண்டிப்பாக, அதாவது நீங்கள் டூரிஸ்ட் வந்தால் பிரச்சனை இல்லைங்க, ஆனால் ஜென்ரலாக வந்து லாங் டேர்மில் வந்தீங்கன்னா நீங்கள் முதல்ல வந்து இந்த ராத் ஹவுஸில் உங்களோட விவரங்களை பதிவு பண்ணணும். அது பேர் வந்து அன்மெல்டுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ட்ரிப்பு முடிஞ்சிட்டு நீங்கள் 6 மாதம் கழிச்சு இல்லை ஒரு வருஷம் கழிச்சு திரும்ப போகும்போது திரும்ப இதே இடத்துக்கு வந்து உங்களுடைய விவரங்களை நீங்கள் வந்து பதிவு பண்ணணும். அதாவது நான் இந்தியாவுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு சொல்லும்போது அவங்க திரும்ப வந்து டீட்டெயில்ஸ் எழுதி வாங்கிப்பாங்க. அதனோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்மெல்டுங், அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் டி ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கோங்களேன். அதான் வந்து இங்கே பண்ணணும். அதை வந்து நீங்கள் சரியாக பண்ணலைன்னா நெக்ஸ்ட் டைம் Germany வரும்போது ரொம்ப உங்களுக்கு கஷ்டமாயிடுங்க. திரும்ப விசா வாங்குறதுல எல்லாத்துலையும் வந்து உங்களுக்கு வந்து டிலே ஆகும். அதனால் அதை கரெக்டாக பண்ணிடணும். இந்த Königstein ஏரியா பார்த்தீங்கன்னா இந்த டவுனு அம் டானுஸ், அதாவது டானுஸ் என்ற ஒரு மலை பிரதேசம் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஏரியாவில் இருக்கிறதுனால என்ன சொல்லுவாங்கன்னா எப்பவுமே Königstein am Taunus, அதாவது டானுஸ் பரப்பில் இருக்கிற அந்த Königstein சொல்லியிருப்பாங்க. இப்போ நான் இருக்கிற இல்லைங்களா, அந்த ஏரியா பேர் வந்து பாட்சோடன் அம் டானுஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஜெர்மனில் சொல்லுவாங்க. அதாவது அந்த இடத்த குறிப்பிட்டு அப்புறம் அந்த ஏரியாவை குறிப்பிட்டு சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து அதை படிக்கும் போதே நமக்கு தெரியும் எந்த ஏரியாவில் இருக்குது, அது ஃப்ராங்க்ஃபர்ட்டில் இல்லை வந்து இந்த ஸ்டேட் இருக்குல்ல. இப்போ நான் இருக்கிற அந்த மாநிலத்தோட பேர் பார்த்தீங்கன்னா ஹெஸ்ஸ, சரிங்களா? ஜெர்மனில் வந்து ஹெஸ்ஸன்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் வயலூர் கூடலூர் எப்படி காமனாக இருக்கோ அந்த மாதிரி Königstein ரொம்ப காமன்றதுனால அந்த ஏரியா பேர் சொல்லும்போது மக்களால் புரிஞ்சிக்க முடியும். வேறு ஊர் இருந்தாலும் அவங்களால வித்தியாசப்படுத்தி காமிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராங்க்ஃபர்ட் வந்து ஒரு 15 கிலோமீட்டர் இருக்கும். எல்லா ஊரும் ரொம்ப தூரம் கிடையாதுங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த வியூ வந்து சூப்பராக இருந்துச்சு. அந்த பேலஸில் போயிட்டு அந்த வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு வந்து இது பக்கத்தில் அந்த மலையை சுற்றி, இது இந்த ஊரை சுற்றி ஃபுல்லாக மலை தான் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வியூ எனக்கு கிடச்சிதுன்னு வச்சுக்கோங்களேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் மக்களே பார்க்க முடியல, ரொம்ப ஒரு அமைதியாக இருந்தது. எதுவுமே வந்து ஒரு சத்தம் இல்லாமல், ரொம்ப ஒரு மாதிரி நாய்ஸ் இல்லாமல் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது. நல்ல வென்டிலேஷனு, நல்ல கிளைமேட்டு. ரொம்ப நான் வந்து ஒரு தனியாக போயிருந்தேன், எனக்கு கூட யாரும் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வரல. ஆனாலும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம வந்து ஒரு மெடிடேஷன் பண்ணுற மாதிரி ஃபீல் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் சொல்லப்போனால் நம்ம கூட யாரும் வந்தாங்கன்னா நம்ம அழகாக வந்து நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு நம்மளை வச்சு பண்ணுறதுக்கு வந்து வித்தியாசமாக இருந்திருக்கும். ஏன்னா நம்ம டிஃப்ரெண்ட்டாக யோசித்து பண்ணிருக்கலாம் அந்த பேலஸில் நின்று. ஆனால் வந்து என்னால் இது பண்ண முடியல. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த அங்கேருந்த ஒரு ஹாஃப் அன் ஹவரோ 1 ஹவர் இருந்திருப்பேன் வச்சுக்கலாம். அவ்வளோ சூப்பராக நான் வந்து ஃபீல் பண்ணாங்க. ஏன்னா ரொம்ப பெரிய ஊரில் பார்த்தீங்கன்னா மக்கள் அதிகமாக இருப்பாங்க, சத்தம் நிறைய சத்தம் இருக்கும், நாய்ஸ் நிறையா இருக்கும். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மறந்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிட்டி சென்டரில் போகிற யாருமே இல்லைங்க. குழந்தைங்க 4-5 பேர் விளையாண்டுருந்தாங்க, அவ்வளோதான். இந்த பேலஸும் பார்த்தீங்கன்னா வந்து ஹார்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நான் போயிருக்கும்போது ஒரு 10 பேர் வந்திருப்பாங்க, அவ்வளோதான். ஆனாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸ்டாக எதை பற்றி யோசிக்காமல் ரொம்ப அமைதியாக வந்து நான் அந்த பேலஸ் நான் போயிட்டு வந்தேன். மெடிக்கல் ஃபீல்டில் சொல்லுவாங்கல்ல, நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் அவர் ஃபீல் பண்ணார், அவர் ஆல்மோஸ்ட் செத்துட்டாருன்னு நினச்சோம், திரும்ப வந்தார். அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்ககிட்ட இன்டர்வியூ எடுத்து தான் சொல்லுவாங்கன்னா, நாங்கள் வந்து ஏதோ ஒரு டனலில் போகிற மாதிரி இருந்துச்சு. அந்த டனலில் போகும்போது அந்த கடைசியில் வந்து ஒரு பெரிய பிரைட்டான லைட் ஒன்று இருந்துச்சு, எங்களுக்கு ஃபீல் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருப்பாங்க. நானும் என்னமோ அந்த மாதிரி அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா அந்த டனலில் போகும்போது அதெல்லாம் ஞாபகம் வந்ததுங்க. அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஃபுல்லாக தண்ணி வந்துருந்துச்சு அங்கேருந்து, எப்படின்னு சொல்லி தெரில. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போயிட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும், ஸ்லிப்பரியாக இருக்கும். இருந்தாலும் நான் வந்து பொறுமையாக நடந்து போகும்போது அந்த எண்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க நம்ம சொல்கிற மாதிரியே வந்து அழகாக வந்து அந்த லைட் ஒன்று பார்த்தோம். அந்த லைட்டு வேறு எதுவும் இல்லைங்க, நம்ம சூரிய ஒளி தான். சூரிய ஒளி வந்து உள்ளே வர மாதிரி அவங்க அழகாக டிசைன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாச்சு வச்சுருந்தாங்க. சிலையை பார்த்து நானே பயந்துட்டேன் திடீர்னு, எனக்கு ஒன்றும் புரியல, ஒரு சாத்தானா இல்லை டெவிலா பிசாசான்னு தெரில.
ஏதோ ஒரு சிலையை வச்சுருக்காங்க, அது காரணம் என்னன்னு தெரியல. இப்போ வின்டர் போயின்னு இருக்கிறதுனால 4 மணிக்கெலாம் வந்து இருட்டாயிடுதுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம திரும்ப பஸ்ஸு பிடிச்சி போகிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் வந்து கிளம்பிட்டேன், நடந்து போக முடியாது. அதுக்கப்புறம் பசி தாங்க முடியல. சரி இதெல்லாம் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நம்ம ஊர் ரெஸ்டாரண்ட் ஒன்று கண்ணில் பட்டுச்சுங்க, லிட்டில் இண்டியான்னு சொல்லிட்டு அந்த பேர். சரி என்ன பண்ணுறது, நம்ம வந்து யூரோப்பியன் ஃபுட்டு சாப்பிட்டாலும் சாப்பிட்ட மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு நான் பண்ணேன். சரி போகலான்னு சொல்லிட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு மெனு கார்டெலாம் பார்த்தேன். எல்லா ஃபுட்டும் மோஸ்ட் ஆஃப் ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட்லியாக தான் இருந்துச்சுங்க. கடைசியாக 15 யூரோ கொடுத்து ஒரு சிக்கன் பிரியாணியும் ரைத்தாவும் சாப்பிட்டு வந்தாங்க. பசி போயிடுச்சு. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நம்புறேன். நம்ம திரும்பவும் வேறு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.